ஆனந்தமீகவே நேசாவுதியும் சுத்தரே நீத்தம் மகிழவே விசிறுவான ஜோதி கதிரிங்கே மேசியாயம் மணவாளனே.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அஹ் என்னோட பேர் சுஜி. நான் இப்போ பள்ளிக்கரணையிலேருந்து வரேன். லாஸ்ட் இயர்லேருந்து இது அலையன்ஸ் பார்த்துட்டே இருந்தாங்க. லாஸ்ட் இயர் ஜான்வரி ஒன் அன்னைக்கு ப்ரேயர் பண்ணும்போது அங்கிள் என்ன சொன்னாங்கன்னா, செப்டம்பர் மாதத்துக்கு அப்புறம் உன்னோட எதிர்காலத்துக்கான வாசல் திறக்கப்படும் அப்படின்னு ப்ராஃபஸி பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரியே செப்டம்பர் மாதத்துக்கு அப்புறம் ப்ரேயர் பண்ணும்போது அங்கிள் சொன்னாங்க, உன்னோட ஃப்யூச்சருக்காக ப்ரேயர் பண்ணும்போது உன்னை வந்து கர்த்தர் வேற வீட்டுக்கு மூவ் பண்ண சொல்கிறாங்க அப்படி சொன்னாங்க. நாங்கள் வீடு தேடிட்டே இருந்தோம் அதுக்கப்புறம் ரெண்ட்டுக்கு. ஆனால் விருப்பமே இல்லை, ஏன்னா ரெண்ட்டு கொடுக்கணும், ஃப்ளாட்டு, நிறைய கண்டிஷன்ஸ்லாம் இருக்கும் அப்படின்றது. ஆனால் கர்த்தர் சொல்லிட்டாரு செஞ்சு தான் ஆகணும் அப்படின்றதுக்காக மூவ் பண்ணோம். ஆனால் அதுக்கேற்ற மாதிரி பக்கத்துலேயே அட்ரஸ் சேஞ்ச் பண்ணுற மாதிரி எதுவும் வராமல் பக்கத்தில் ஒரு ஃப்ளாட்டை அழகாக ஏசப்பா ரெண்ட்டுக்கு கொடுத்தாங்க. அங்கே மூவ் பண்ணிட்ட அப்புறம் இந்த வருஷம் ப்ராஃபஸி என்ன சொன்னாங்கன்னா, இந்த வருஷம் கரெக்டாக மிட்டில் வந்து நீ அதை வந்து சுதந்திரிப்ப அப்படின்னு சொன்னாங்க. கரெக்டாக அதே மாதிரி ஜூலை த்ரீ வந்து marriage ஒழுங்காச்சு. எல்லாரும் அம்மா கிட்ட கேட்பாங்க, என்ன பொண்ணுக்கு இருபத்தஞ்சு வயசாயிடுச்சு, என்ன ஏதாவது பார்த்தீங்களா இல்லையா, என்ன சேர்த்து வச்சிருக்கீங்க அப்படின்லாம் கேட்பாங்க. ஆனால் நம்பிக்கை முழுசாக வந்து கர்த்தர் மேலே மாத்திரமே இருந்தது. அம்மா கஷ்டப்படுவாங்க அப்படி கேட்கும்போது, ஏன்னா அவங்க எனக்காக ஃபீல் பண்ணுவாங்க, ஒன்றுமே சேர்த்து வைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு. நான் பெருசாக ஜுவல்லு பணம்லாம் எதுவுமே சேர்த்து வைக்கல. நான் ப்ரேயர் பண்ணது என்னன்னா, ஏசப்பா எதுவாக இருந்தாலும் உங்கள் சித்தம், உங்கள் சித்தன்படியே நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ப்ரேயர் பண்ணேன். அதனால தான் பிடிக்காத ப்ரொஃபைலையும் ஆன்ட்டி கிட்ட எடுத்துகிட்டு வருவேன். ஏன்னா அது பிடிக்காத ப்ரொஃபைலாக இருந்தாலுமே நான் ஆன்ட்டி சொல்லுவாங்க, பரவாயில்ல கர்த்தர் சித்தமாக இருந்தால் அது வந்து பிளஸடாக தான் இருக்கும், நீ அதுக்கு ஒப்பு கொடு சொல்லுவாங்க. அங்கிளும் ப்ரேயர் பண்ணும்போது சொல்லுவாங்க, எதுவாக இருந்தாலும் நீ கர்த்தர் சித்தத்துக்கு ஒப்பு கொடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் பிடிக்காத ப்ரொஃபைலாக இருந்தாலுமே நான் வந்து எடுத்துகிட்டு வருவேன். நான் வந்து பர்சனலாக ப்ரேயர் பண்ணும்போது, ஏசப்பா கொஞ்சம் பக்கத்துலேயே கொடுத்துட்டீங்கன்னா இந்த சர்ச்சுக்கு வரதுக்கெலாம் சான்சஸ் இருக்கும், அதனால கொஞ்சம் பக்கத்துலேயே கொடுங்க அப்படின்ற மாதிரி தான் நான் ப்ரேயர் பண்ணேன். எனக்கு அதே மாதிரி கொஞ்சம் சாக்ரிஃபைஸ் பண்ணுற இது மைண்ட் செட்டில் இருக்கணும், கொஞ்சம் இண்டிபெண்ட்டாக அவங்க லைஃப்பை லீட் பண்ணுற மாதிரி இருக்கணும் அப்படின்லாம் என்னோட ஜபத்தில் நான் வச்சிருந்தேன் பர்சனலாக. ஆனால் இதை வந்து நான் பெருசாக யார்கிட்டயும் ஷேர் பண்ண மாட்டேன். ஒன்று மட்டும் மைண்டில் இருந்தது, எதுவாக இருந்தாலும் பிடிக்காத ஒன்றா இருந்தாலுமே நம்ம வந்து கர்த்தர் சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து தான் ஆகணுன்றது மட்டும் நான் ஸ்ட்ராங்காக இருந்தேன். அதே மாதிரி இப்போ நான் எதுவுமே சேர்த்து வைக்கல, எனக்கு நம்புறதுக்கு உங்களை தவிர வேற எந்த சோர்ஸுமே இல்லை, பணம் இல்லை, நகை இல்லை, எதுவுமே இல்லை, சொத்து இல்லை, எதுவுமே இல்லை, எனக்கு நீங்கள் தான் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு எப்போவுமே என்னோட ப்ரேயரில் அதுதான் வச்சுட்டே இருப்பேன். அம்மா சொல்லுவாங்க, அதெல்லாம் கர்த்தர் பார்த்துக்குவார், என் பொண்ணு தானே, அவள் லைஃப்பை கர்த்தர் பார்த்துக்குவார், நாங்கள் கர்த்தரை தான் நம்புகிறோம் அப்படின்னு சொல்லும்போது நிறைய பேர் சிரிச்சிருக்காங்க, என்ன அங்கங்கே அவ்வளோ சேர்த்து வச்சுட்டு தேடுறாங்க, அவங்களுக்கே ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது, நீ என்ன சும்மா அசால்ட்டாக சொல்லிட்டு போற அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க, நக்கலாக சொல்லுவாங்க. அந்த டைமில் ஹர்ட் ஆனாலும் ஆனால் ஏசப்பா வந்து திரும்பி திரும்பி பேசிட்டே இருந்தாங்க. ஒரு இப்போ லாஸ்ட் இயர் வந்து சொன்னாங்க, உனக்கு நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் அது என்கிட்ட இருந்து தான் உனக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதே தான் வந்து July fourth Sunday family blessing மீட்டிங்லேயும் அதே தான் ஏசப்பா திருப்பி திருப்பி பேசிட்டே இருந்தாங்க. நான் சோர்ந்து போகக்கூடாது அப்படின்றதுக்காக திருப்பி திருப்பி ப்ராஃபஸியை கன்ஃபார்ம் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஆனால் இவங்க மார்ச்சில் வந்து பார்க்க வந்தாங்க, எனக்கு பிடிச்சிருந்துச்சு. ஆனால் நான் ஏசப்பா கிட்ட கேட்டுகிட்டே இருந்தேன், எனக்கு நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணுங்க, உங்களுடைய சித்தமான எனக்கு நீங்கள் வெளிப்படுத்துங்க அப்படின்னு சொல்லும்போது இவங்களை கூப்பிட்டு செவ்வாய்க்கிழமை பாஸ்டிங் ப்ரேயருக்கு முன்னாடி பேசினாங்க அங்கிள். அந்த பாஸ்டிங் ப்ரேயர் முடிக்கும் போது ஏசப்பா கன்ஃபார்ம் பண்ணாங்க, இது நான் உனக்கு ஒரு அற்புதமான ஒரு லைஃப்பை வச்சுருக்கேன், அதை நீ வந்து சுதந்திரிப்ப அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணாங்க. அப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதே மாதிரி நடத்துனது எல்லாமே கையில் சுத்தமாக ஒன்றுமே இல்லை, என்ன பண்ண போகிறோன்னு ஒரு டைமில் வந்து யோசிச்சாலுமே அவ்வளோ அழகாக நான் ப்ரேயர் பண்ணது வந்து ஏசப்பா என்னோட marriage சிம்பிளாக நடந்தாலும் ஆனால் லோன்லாம் வாங்கக்கூடாது, எதுவுமே கடன் வாங்கிலாம் என்னோட marriage நடக்கவே கூடாது அப்படின்ற மாதிரி தான் ப்ரேயர் பண்ணேன் நான். அதுக்கேற்ற மாதிரி ஏசப்பா பத்து பைசா கடன் வாங்காமல் லோன் எதுவும் போடாமல் அவ்வளோ அழகாக, இத்தனைக்கும் என்னோட marriage அப்போது நகை விலை ஏறிட்டே தான் இருந்துச்சு. ஆனால் அவ்வளோ ஜுவல்ஸ் வாங்குறதுக்கு, அவ்வளோ திங்ஸ் வாங்குறதுக்கு அவ்வளோ அழகாக ஏசப்பா நடத்தி கொடுத்தாங்க. இவ்வளோ அழகாக ஏசப்பா நடத்தி கொடுத்ததுக்கு ஏசப்பா கோடான கோடி நன்றி. அதே மாதிரி அங்கிளும் ஆன்ட்டியும் வந்து என்ன அவங்களோட சொந்த புள்ள மாதிரி என்கேஜ்மெண்ட் இன்விடேஷன் ரெடி பண்ணதுலேருந்து அவங்க டைமை ஒதுக்கி அவ்வளோ அரேஞ்ச்மெண்ட்ஸையும் பண்ண அவ்வளோ அழகாக எனக்காக பண்ணி கொடுத்தாங்க. முன்னாடி நின்று என்னோட மேரேஜையும் சரி என்கேஜ்மெண்ட்டையும் சரி அவ்வளோ நேர்த்தியாக நடத்தி கொடுத்தாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் மகிமை கர்த்தருக்கு மட்டுமே. அடுத்தது கோடான கோடி நன்றி வந்து அங்கிளுக்கும் ஆன்ட்டிக்கும், ஏன்னா அவங்களோட சொந்த புள்ள மாதிரி அவ்வளோ அழகாக நடத்தி கொடுத்தாங்க. எல்லா ப்ராஃபஸையும் ஏசப்பா வந்து அவ்வளோ அழகாக நேர்த்தியாக நடத்தி கொடுத்தாங்க. நான் அங்கிள் வந்து மேரேஜுக்கு முன்னாடி ப்ரேயர் பண்ணும்போது கூட உனக்கு கர்த்தர் செய்கிறது அது உனக்கு சொப்பன மாதிரி இருக்கும், அவ்வளோ அதிசயமாக நடத்துவார் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதே மாதிரி தான் நடத்துனாங்க. அவ்வளோ அழகாக தேவைகளை சந்திச்சு அவ்வளோ அழகாக. இப்போ நான் போன இடத்துலையும் எனக்கு குறை இல்லை. நான் ஏசப்பா கிட்ட நான் ப்ரேயர் பண்ணும்போது சொன்னேன், ஏசப்பா எனக்கு நீங்கள் பக்கத்துலேயே கொடுத்துட்டீங்கன்னா நான் அம்மா வீட்டுக்கெல்லாம் அடிக்கடி வரமாட்டேன், நான் அங்கேயே தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய விஷயம் சொன்னேன். அதுக்கேற்ற மாதிரி நான் இவங்க வீட்டுக்கு போனதுலேருந்து எனக்கு ஒரு அழகான குடும்பத்தை கொடுத்தாங்க. இவங்க வீட்டுக்கு போனதுலேருந்தும் என்னை இவங்க வந்து நல்லா கேரிங்காக தான் பார்த்துட்டு இருக்காங்க இப்போ வரைக்கும். குறை இல்லாமல், எனக்கு அம்மாவோட ஞாபகம் வராமல் எதுவும் வராமல் அவ்வளோ அழகாக ஏசப்பா வந்து நடத்தி கொடுத்தாங்க. இதுக்கெல்லாம் ஃபஸ்ட்டு வந்து கர்த்தருக்கு மாத்திரமே மகிமை உண்டாகட்டும். எல்லாரும் வந்து ஆச்சரியமாக கேட்டாங்க, என்ன பொண்ணுக்கு ஒன்றுமே சேர்த்து வைக்கலன்றீங்களே, என்ன என்கேஜ்மெண்ட்டே இவ்வளோ கிராண்டாக பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. ஆனால் அவ்வளோ அழகாக தேவைகளை சந்திச்சாங்க. செகண்ட் வந்து அங்கிளும் ஆன்ட்டியும் அவன் கைட் பண்ணல, கூட இல்லைன்னா கண்டிப்பாக இவ்வளோ பிளெஸ்ஸடான லைஃப் கிடச்சிருக்குமான்னு தெரியாது. எல்லாவற்றையும் செஞ்ச கர்த்தருக்கு நன்றி. அடுத்தது கூட இருந்து அவ்வளோ அழகாக நடத்தி கொடுத்த அங்கிளுக்கும் ஆன்ட்டிக்கும் கோடான கோடி நன்றி.
அல்லேலூயா. கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம்.